கூடலூர் ஹெல்த் கேம்ப் அரசு பள்ளி வளாகத்தில் மகளிர் தின விழா நடைபெற்றது. கூடலூர் ஒன்றிய ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம், ஆல் the children ஆகியன சார்பில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கூடலூர் ஹெல்த் கேம்ப் அரசு ஆரம்ப பள்ளி வளாகத்தில் மகளிர் சாதனைகள் மற்றும் சமூகத்தில் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர் ரகுவரன் தலைமை வகித்தார். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட மேற்பார்வையாளர்கள் வளர்மதி, ஆசை தேன்மொழி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, மகளிர்கள் தற்போதைய குடும்ப தலைவர் பொறுப்புடன் நாட்டை ஆளும் பொறுப்பும் ஏற்று சாதனைகள் செய்து வருகின்றனர். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் தொழில் முனைவுகளில் மருத்துவம் என பல்வேறு துறைகளில் சாதனை செய்து வருகின்றனர். எனினும் பல்வேறு சமூக இடர்பாடுகள் உள்ளன. பெண்கள் தங்களின் குடும்பங்களை மேம்படுத்த வருவாய்க்கு ஏற்ப சிறப்புடன் நடத்த முன்வர வேண்டும். அதில் வருவாய்க்கு மீறிய ஆடம்பர செலவுகள் மேற்கொள்வதால் கடன் வாங்கி சிரமப்படும் சூழல் உருவாகும். அதுபோல செலவுகளை குறைத்து சேமிக்கும் பழக்கத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது கட்டாயம் என்றார். நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மகளிர் பாதுகாப்பு மேம்படுத்திக் கொள்ள கணினி மற்றும் ஆங்கிலம் உள்ளிட்ட மொழி திறமைகள், சுயதொழில் உள்ளிட்ட பல திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுபோல தற்காப்பு கலைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் தங்களின் சுய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பல்வேறு சட்ட பாதுகாப்பு அளித்தாலும் சுய பாதுகாப்பு, சுய மேம்பாடு ஆகியன அவசியம் என கூறினார். ஏகம் பவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன் பேசும்போது, சமூக வலைதளத்தில் பெண்கள் பாதுகாப்புடன் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பல்வேறு வேலைவாய்ப்பு தளங்கள் என்கிற பெயரில் பெண்களை ஏமாற்றி வரும் சூழல் உள்ளது. உணவு சரியாக எடுத்துக்கொள்வது அவசியம். பெண்கள் தங்களின் பாதுகாப்பு தங்களின் கைகளில் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் பேசும்போது, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக போக்சோ பாதிப்புகள் குறித்து உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும். அதன் மூலம் சமூக கண்காணிப்பு மேற்கொள்ள வேண்டும். பெண்களில் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதும் அவசியம் என்றார். தொடர்ந்து சிறந்த பணியாற்றிய அங்கன்வாடி அமைப்பாளர்களுக்கு கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த அங்கன்வாடி பணியாளர்கள் பெண்கள் கலந்து கொண்டனர்.
இங்கே ஒரு மீட்டிங் போவாங்க. இதெல்லாம் சேர்ந்து அலைஞ்சு திரிஞ்சு நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணீங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல பாராட்டுகளை தெரிவிச்சுக்கணும். ஸோ.